திரு mkstalin அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது இந்த கருத்து சுதந்திரத்துக்காக பல போராட்டங்களை நடத்தினே கார்ல இருந்திருக்காரு. அப்படி இருக்கும் போது கூட இந்த மாதிரியான வன்முறை தாக்குதல்கள் நடைபெற்று இருக்கக்கூடிய திமுகவோ அதனுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களோ என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், அரசாங்கம் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காங்களோ அப்படின்னு இருந்தாலும் சரி, யார் ஆட்சியில இருந்தாலும் சரி, அரசாங்கம் சுதந்திரமா செயல்படணும் அப்படின்றது தான் வந்து ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுப்பவர் அப்படின்ட்டு வந்து திருமாவளவன் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இது ஒரு நவீன ஆளுமை ஒடுக்கு. Chithrai One Media நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்துல தினம் தினம் ஏதோ ஒரு அசம்பாவித சம்பவம் நடந்துதாங்க இருக்கு. ரீசெண்டா கூட கரூர் துயரம், அந்த துயரத்தை நாம இன்னும் மீளாத நிலையில வந்து அது குறித்து பலரும் எதிர்மறையான கருத்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. குறிப்பா பல யூடியூபர்ஸ், பல ஊடகவியலாளர்கள், பல அரசியல் விமர்சகர்கள் இது குறித்து வந்து கேள்வி எழுப்பியிருந்தாங்க. பட் அவங்க எல்லாம் வந்து காவல்துறை கைது செஞ்சாங்க. ஒரு கருத்து சுதந்திரம் உள்ள இந்த ஜனநாயக நாட்டுல இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து மக்கள் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம உச்சகட்டமா போயிட்டு புதிய தலைமுறை சேனலே வந்து அரசு கேபிள்ல இருந்து நீக்கி இருக்காங்க. ஆஹ் எல்லாரும் எல்லா பிரச்சனையிலும் கருத்து சொல்லலாம் அப்படின்றத சட்டமே சொல்லக்கூடிய இந்த நிலையில திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த மாதிரியான விஷயங்களை தலையிடுறது எந்த அளவுக்கு நல்லது அப்படின்ட்டு மக்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன் இதே திரு mkstalin அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது இந்த கருத்து சுதந்திரத்துக்காக பல போராட்டங்களை நடத்தி இருக்காரு. ஆனா ஆட்சிக்கு வந்த பிறகு அது எல்லாத்தையும் அப்படியே மறந்துட்டு வெறும் விளம்பர மாடல்ல மட்டுமே அவர் கவனம் செலுத்திட்டு இருக்காரு அப்படின்னு ஒரு பொதுமக்கள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, திருமாவளவன் அவர்கள் சென்ற கார் வந்து ஒரு பைக் மீது மோதி இருக்கு. அந்த பைக்கினுடைய உரிமையாளர் ஒரு வழக்கறிஞர் போல அவர் வந்து கேட்டிருக்காரு, இந்த மாதிரி ஏன் வந்து இடிச்சிங்க அப்படின்ட்டு. அப்போ அங்கிருந்த விசிகாவினர் வந்து அவரை தாக்கியிருக்காங்க. போலீஸ் அங்க இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம திருமாவளவனே கார்ல இருந்திருக்காரு. அப்படி இருக்கும் போது கூட இந்த மாதிரியான வன்முறை தாக்குதல்கள் நடைபெற்றது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பரபரப்பை கிளப்பி இருக்குங்க. திருமாவளவன் நினைச்சிருந்தா அதை வந்து தடுத்திருக்கலாம், தொண்டர்களை வந்து ஒழுங்குமுறைப்படுத்தி இருக்கலாம். பட் அவர் எதுவுமே பண்ணல. அதை வந்து அவர் வேடிக்கை மட்டும்தான் பார்த்திருந்தாரு அப்படின்னு வந்து பொதுமக்கள் குற்றம் சாட்டுறாங்க. ஒடுக்குமுறைக்கு எதிராக குரல் கொடுப்பவர் அப்படின்ட்டு வந்து திருமாவளவன் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணியிருக்காரு. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கும்போது இது ஒரு நவீன ஆளுமை ஒடுக்குமுறையோ அப்படின்ற ஒரு கருத்து தான் நமக்கு சொல்ல தோணுதுங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட டிஜிபி அலுவலகத்துக்கு முன்னாடி ஏர்போர்ட் மூர்த்தி வந்து தாக்கப்பட்டாரு விசிகாவினுடைய தொண்டர்கள் மூலியமா. அப்போ வந்து அவரு தன்னை தற்காத்து கொள்வதற்காக தன்னுடைய பையில இருந்த அந்த பிளேடு எடுத்து அவங்கள தாக்கினாரு. இதுக்கான வீடியோ ஆதாரங்கள் பொதுவெளியில இருந்தாலும் கூட காவல்துறை ஏர்போர்ட் மூர்த்தியை தான் கைது செஞ்சாங்க. இதுவுமே வந்து ஒரு மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சுங்க. ஆஹ் இப்ப இருக்கக்கூடிய திமுகவோ அதனுடைய கூட்டணி கட்சியை சார்ந்தவர்களோ என்ன தப்பு வேணாலும் பண்ணலாம், அரசாங்கம் நமக்கு ஃபேவரா தான் இருக்கும் அப்படின்ற ஒரு மனநிலையில இருக்காங்களோ அப்படின்ற ஒரு ஐயம் மக்களாகிய நமக்கு எழுதுங்க.
அது எந்த அரசாங்கமா இருந்தாலும் சரி, யார் ஆட்சியில இருந்தாலும் சரி, அரசாங்கம் சுதந்திரமா செயல்படணும் அப்படின்றது தான் வந்து நம்முடைய விருப்பமா இருக்கு. அதுக்கு எதிராக யார் நடந்தாலும் அதை தட்டி கேட்க வேண்டியது நம்முடைய கடமை.